பாட்டாளி மகள் கட்சி சார்பில் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்களை ஒரு குழுவாக சந்தித்தோம் இந்த சந்திப்பு நோக்கம் ஒன்று என்னுடைய தொகுதி தர்மபுரி மாவட்டத்தின் பிரச்சனைகள் அடுத்தது பாட்டாளிமல் மக்கள் கட்சி கொடுத்த பத்து அம்ச கோரிக்கைகள் சம்பந்தமாக அவரிடம் கேட்டு கேட்டுக்கொண்டோம் தர்மபுரி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தர்மபுரி மாவட்டத்தின் காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என பத்து லட்சம் பேர் கையெழுத்து கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினோம் பத்து லட்சத்து இருபதாயிரம் பேர் கையெழுத்து போட்டார்கள் அந்த கையெழுத்து புத்தகங்கள் எல்லாம் முதலமைச்சரிடம் ஒப்படைத்து இந்த திட்டத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தினோம் இன்னும் சொல்லப்போனால் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த எங்கள் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் வருகை தந்திருக்கின்றார்கள் அவர்களும் முதலமைச்சர் அவர்களை சந்தித்தார்கள் அடுத்து தருமபுரியில் சிப்காட் வர வேண்டும் என நீண்ட நாள் கோரிக்கை நிலம் கையகப்படுத்திருக்கிறது ஆயிரத்தி இரநூறு ஏக்கர் இருக்கிறது அது சம்பந்தமாக அதிகாரிகள் எல்லாம் போட்டிருக்கின்றார்கள் உடனடியாக அதை தொடங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தோம் இந்த இரு கோரிக்கைகளை நிச்சயமாக நான் பரிசீலனை எடுத்துக் கொள்வேன் என்று முதலமைச்சர் உறுதி அளித்திருக்கின்றார்கள் விரைவில் அதற்கு அறிவிப்புகள் வரும் என்று எதிர்பார்க்கின்றோம் அடுத்து நாங்கள் அண்ணா திமுகவுடன் கூட்டணி சேர பத்து கோரிக்கைகளை வைத்தோம் இது தமிழ்நாட்டின் நலன் சார்ந்த கோரிக்கைகள் அதில் முதல் கோரிக்கையாக வைத்தது காவிரி டெல்டா பகுதி மற்றும் காவிரி பாசன பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கக் கோரி ஒரு மனு கொடுத்தோம் அதுக்கு சட்டம் வடிவம் கொண்டு வர வேண்டும் என அதை கோரிக்கை வைத்தோம் இன்று அது சம்பந்தமாக எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களை எங்களிடம் சொல்லி இதை மீண்டும் முதலமைச்சர் துணை முதல்வர்களிடம் வலியுறுத்துங்கள் என்று சொன்னார்கள் அந்த வகையில் அவரிடம் வலியுறுத்தினோம் இது சம்பந்தமாக ஒரு குழு அமைக்கின்றேன் என்று முதலமைச்சர் அவர்கள் உறுதி கொடுத்திருக்கின்றார்கள் அது எங்களுடைய நீண்ட கால கோரிக்கை தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என இதுவும் எங்களுடைய பத்து அம்ச கோரிக்கையில் வைத்தோம் எங்களுடைய நீண்ட நாள் போராட்டத்திற்கு பிறகு கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் பூரண மதுவிலக்கு கொள்கையை ஏற்றுக்கொண்டார்கள் அன்று முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அதிமுக கொள்கையும் பூரண மதுவிலக்கு படிப்படியாக நாங்கள் கொண்டு வருவோம் என்று அறிவித்தவுடன் தேர்தலுக்கு முன்பு ஐநூறு கடைகளை மூடினார்கள் தேர்தல் வெற்றி பெற்ற பிறகு ஐநூறு கடைகள் மூடினார்கள் அதன் பிறகும் ஆண்டுதோறும் ஐநூறு மூடினார்கள் அந்த வகையிலே எங்களுடைய கோரிக்கை உடனடியாக ஐநூறு மதுக்கடைகளை மூட வேண்டும் இன்னும் இரண்டு ஆண்டு காலத்திற்குள் பூரணமாக தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என எங்கள் கோரிக்கையாக நாங்கள் இந்த பத்து அம்ச கோரிக்கை வைத்தோம் அதையும் முதலமைச்சர் நிச்சயமாக நான் பரிசீலனை எடுத்துக்கொண்டு அதற்கு அறிவிப்புகள் கொண்டு வருவேன் என்று உறுதி அளித்திருக்கின்றார்கள் அது அதன் பிறகு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என அவருடன் வலியுறுத்தினோம் கோரிக்கையை வைத்தோம் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றேன் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கின்றார்கள் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துங்கள் என்று நாங்களும் சொல்லியிருக்கின்றோம் அதில் ஒரு சில சிக்கல்கள் எல்லாம் சொன்னார்கள் அதை பரிசீலிக்கப்படும் என்று முதலமைச்சர் உறுதி ஏழு பேர் விடுதலை பத்து எழுவர் விடுதலை சம்பந்தமாக தமிழக அரசு ஒரு முடிவு எடுத்திருக்கிறது அந்த முடிவின்படி அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி தீர்மானமாக அந்த எழுவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று ஆளுநருக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது நிச்சயமாக இது சம்பந்தமாக இந்த எழுவர் விடுதலை ஆவார் என்று நம்பிக்கை இருக்கிறது பாஜகவிடம் நாங்கள் வலியுறுத்தினோம் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம் நாளை பிரதமர் அவர்கள் இருக்கின்றார்கள் அவரிடமும் நாங்கள் இருக்கின்றோம் பாட்டாளி மன்ற சார்பில் வலியுறுத்திருக்கின்றோம் உறுதியாக எழுவர் விடுதலை ஆவார்கள் என்று எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது

திமுக ஏற்றுக்கொண்டு அதற்கு உறுதி கொடுத்த பின்புதான் இந்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்திருக்கின்றோம் இந்த பத்து கோரிக்கைகள் வந்து உடனடி கோரிக்கைகள் இடைக்கால நீண்ட கால ஷார்ட் டேர்ம் சொல்யூஷன்ஸ் இன்டர்மீடியட் லாங் டேர்ம் இது மூன்றுமே மூன்று வகையான இருக்கிறது இல்லை அதில் என்னென்ன உடனடியாக செய்ய முடியும் அது சம்பந்தமாக இன்று நாங்கள் பேசியிருக்கிறோம் நாங்கள் ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் தேர்தலுக்கு முன்பு ஐநூறு கடை தேர்தலுக்கு பிறகு ஐநூறு கடை இப்போ இருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் ஐநூறு கடையை மூடியிருக்கின்றார்கள் இப்போது தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து ஐநூறு கடையில் மூடியிருக்கின்றார்கள் எங்களுடைய கோரிக்கையும் நோக்கமும் தமிழ்நாட்டில் பூர்ணமாக மதுவை இருக்கக்கூடாது பூர்ண மதுவை வர வேண்டும் அதற்கு அரசின் படி படிப்படியாக நாங்கள் கொண்டு வருவோம் என்று அதை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தோம் இன்னைக்கு நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம் நிச்சயமாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அதனால் எங்களுடைய கோரிக்கைகளை உறுதியாக அண்ணா திமுக அரசு நிறைவேற்றும்

நேற்று நேற்று மத்திய ரயில்வே அமைச்சர் தர்மபுரியில் மொரப்பூர் தர்மபுரி ரயில்வே திட்டம் அடிக்கல் நாட்டு விழா தர்மபுரியில் நடைபெற்றது இது அந்த மாவட்டத்தின் மக்களுடைய எழுபத்தி எட்டு ஆண்டு கால கோரிக்கை கனவு இச்சம்பந்தமாக நான் பத்தொன்பது முறை கடந்த நாலரை ஆண்டு காலத்தில் ரயில்வே துறை அமைச்சர்களை அதிகாரிகளை நேரிலே சந்தித்து வலியுறுத்தி பிறகுதான் அந்த திட்டம் அதற்கு முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நேற்று அந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டு விழா நடந்தது எங்களுக்கும் பாஜகவுக்கும் சுமூகமான உறவு நீங்கள் புதுசாக எதுவும் கிளப்பாதீங்க அந்த அத்துணை கட்சி நிர்வாகிகளும் வந்திருக்கின்றார்கள் மாவட்டங்களில் அண்ணா திமுக பாஜக பாட்டாளிமல் கட்சி தொண்டர்கள் உற்சாகமாக இருக்கின்றார்கள் இன்னும் ஒரு சில கட்சிகள் சேரும் என்று நம்பிக்கை இருக்கிறது அந்த வகையிலே எங்களுடைய கூட்டணி உறுதியாக தமிழகம் புதுவை உட்பட நாற்பது தொகுதிகளும் வெற்றி பெறும் நாடாளுமன்றம் இருபத்தோர் சட்டமன்ற தொகுதிகளில் உறுதியாக வெற்றி பெறும் மெகா கூட்டணி மக்கள் இதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் அது மட்டும் இல்ல அல்ல அதுவும் எனக்கு ஒரு சின்ன குறை உங்க மேல அதாவது நேற்று தர்மபுரியில வரலாறு மிக்க ஒரு நிகழ்வு அந்த மக்களுடைய எழுபத்தி எட்டு ஆண்டு கால கோரிக்கை கனவு இவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு அடிக்கல் நாட்டப்பட்டு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நடந்தது சென்னையில் அது செய்தியே வரல உங்களை சொல்லு நான் சென்னையில் முக்கியமான ஊடகங்களில் அது செய்தியாக வரல அப்போது எங்கள் மேலே என்ன காழ்ப்புணர்ச்சி ஒரு மத்திய அமைச்சர் வராரு இது தருமபுரி மாவட்டத்து பிரச்சனை மட்டும் இல்லை தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி திட்டம் முன்னூற்றி ஐம்பத்தொம்பது கோடி ரூபாய் திட்டம் இது அப்போது என்ன எங்கள் மீது உங்களுக்கு ஊடகத்தில் என்ன பிரச்சனை இது என்னுடைய பிரச்சனை கிடையாது இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி திட்டம் அது அப்ப ஊடகத்தின் மத்தியில் என்ன அரசியல் சார்ந்த ஊடகம் அரசியல் சாராத ஊடகம் இருக்கீங்களா ஊடகம் நடுநிலையா இது வந்து மீது எனக்கு ஒரு குறை செய்தி வந்து இது வந்து தமிழ்நாடு இது மட்டும் தருமபுரி அடிக்கல் நாட்டு விழா மட்டும் நடக்கல சென்னையில இருந்து ட்ரெயினை விட அந்தோதய எக்ஸ்பிரஸ் வந்து திருநெல்வேலி நாகர்கோவிலுக்கு சென்னையில திட்டங்கள் நடந்தது இது முக்கிய ஊடகங்களில் செய்தி வரல அது முழுமையா கூட்டணி கட்சிகள் ஒன்று சேர்ந்து முடிவு செய்து அதற்கு எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த எண்ணிக்கை எந்தெந்த தொகுதியில்